இன்னைக்கு கலக்கி ஊற்றிய ஒரு வித்தியாசமான வறுவல் பண்ணுறோம். கடாய் அடுப்பில் வச்சு எண்ணெய் சேர்த்தாச்சு. ரெண்டு முட்டைக்கு 200 கிராம் வெங்காயம் சேர்க்குறோம். வெங்காயத்தை வதக்கி விட்றோம். மல்லி இலை சேர்க்குறோம், கருவேப்பிலை சேர்க்குறோம், அப்படியே வந்து பச்சை மிளகு சேர்க்குறோம். இவ்வளோ சேர்த்து வதக்கி விட்றோம். உப்பு சேர்த்து கிண்டி விடுறோம். முட்டையை ரொம்ப வந்து உடைக்கக்கூடாது. முட்டையை சேர்த்துக்கிட்டு ஆஃப் பாயில் தான் பண்ணணும். முட்டை நாட்டுக்கோழி முட்டை உடச்சி விட்டாச்சு. நல்ல மிளகு தூவி விட்டுக்கிறேன். இனி அப்படியே வந்து கிண்டி விட்டுக்கிடணும். ரொம்ப வரட்டி எடுக்கக்கூடாது. இது வித்தியாசமாக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஆஃப் பாயில் அப்படிங்கிற டைமில் அதுக்கு வந்து சத்தும் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இந்த மாதிரி கலக்கி விட்டால் போதும். ரொம்ப வரட்டி எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. முட்டை உடஞ்சி ஆஃப் பாயிலில் மட்டும்தான் வரணும். இது ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. முட்டை கலக்கி வறுவல் அப்படியே ரெடி ஆகுது. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சூப்பரான முட்டை கலக்கி வறுவல் ரெடி ஆகிட்டு. இந்த பக்குவத்தில் தான் இருக்கணும். 100% பாயில் பண்ணக்கூடாது. ஆஃப் பாயில் போதும். ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது.